ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு பேசுவாராக. வேதத்தில் இருக்கிற அத்தனை தேவ மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு சூழ்நிலைகளில் அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. வாழ்க்கையில சில நேரங்களில் எல்லாமே கைவிட்டு போனது போன்ற ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகலாம், நமக்கு நேரிடலாம். இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையில் சில நேரங்கள் நம்ம அதிகமாக ஜெபித்த பிறகும் நாம் ஜெபித்த காரியங்கள் இன்னும் நடக்காமல் நிறைவேறாமல் இருக்கும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஜனங்கள் ஒரு சிலர் நம்மை பார்த்து ஏளனமாக பார்க்கலாம், கேலி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் இருக்கிறார்கள் நமக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில், இல்லை நீ தைரியமாயிரு, உன் நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது அப்படின்னு சொல்லி கூட உற்சாகப்படுத்தலாம். ஆனால் அந்த காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை மிகவும் கடினமானது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் நமக்கு நிறைய கேள்விகள் உண்டாகும். என்ன கேள்வி? நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? இன்னும் எவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும்? நான் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க கேட்பாரா? ஆண்டவர் எனக்கு இறங்குவாரா? எனக்கு உதவி செய்வாரா? தேவனுடைய சித்தம் என்ன? இப்படியெல்லாம் நமக்குள்ள அநேக கேள்விகள். ஆனால் இன்றைக்கி நான் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அப்போ வேதம் இந்த காத்திருத்தலை குறித்து, இந்த காத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? உண்மையை சொல்லுகிறேன், உங்களுடைய வேதனை எனக்கு நல்லா புரியுது, உங்களுடைய வலி எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டும். வேதாகமத்தில் நம்பிக்கை என்று சொல்லும் பொழுது ஆங்கிலத்தில் ஃபெய்த் என்று சொல்வார்கள். அந்த நம்பிக்கை என்பது ஒரு குருட்டுத்தனமான எதிர்பார்ப்பு கிடையாது, அது ஒரு உறுதியான அஸ்திபாரம். நான் வேதத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். அப்போ நம்பிக்கை என்பது என்ன? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது. இதை நம்ம ஒரு உதாரணத்தோட பார்ப்போம். நீங்கள் ஒரு விதையை மண்ணில் விதைக்கிறீங்க. இப்போ அது கொஞ்ச நாள் அது முளைச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை கண்ணுக்கு என்ன பார்க்க முடியாது, வெளியரங்கமாக அந்த விதையினுடைய விளைச்சலை பார்க்க முடியாது. ஆனால் அது மண்ணில் புதைந்து தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அது ஒரு நாள் பூமிக்கு வெளியே அது காணப்படும். அது போல தான் விசுவாசமும். ஆண்டவர் மேலே வைக்கக்கூடிய விசுவாசம், நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. நம்பிக்கைக்கு நிச்சயமாக நமக்கு பலன் உண்டு. அப்போ முக்கியமான ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், நம்பிக்கை என்பது ஒரு சூழ்நிலையை பார்ப்பது அல்ல, வாக்குத்தத்தம் கொடுத்தவரை பார்ப்பது.
அப்போ இந்த காத்திருத்தல் சூழ்நிலையில கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நீங்க நினைவு கூற வேண்டும். வாக்குத்தத்தம் கொடுத்தவரை நீங்க பார்க்க வேண்டும். ஆகவே காத்திருத்தல் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு நம்மில் அநேகருக்கு இது மிகவும் கடினமாக இருக்கிறது. இப்போ நம்முடைய என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் இவ்வளவு கடினமாக இருக்கிறது? பொதுவாக நம் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் என்ன அப்படின்னா, உடனே நடக்கணும், அது நம்முடைய ஆசை. ஆனால் தேவனுடைய கால வரிசை என்று ஒன்று உண்டு. Timing, God's time, God's plan ஒன்று உண்டு. உதாரணமாக ஆபிரகாமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவனுக்கு ஒரு மகன் பிறப்பான் என்று தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் எத்தனை வருஷம் காத்திருந்தார் என்று தெரியுமா? இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆபிரகாம் காத்திருந்தார். ஆனால் அந்த காத்திருந்த அந்த நேரத்தில் தான் ஆபிரகாமுடைய விசுவாசம் செதுக்கப்படுகிறது, உருவாக்கப்படுகிறது. விசுவாசத்துக்கே ஆபிரகாம் தகப்பனாக மாறினார். இன்று வரை ஆண்டவருடைய பார்வையில விசுவாச வாழ்க்கையில நாம் எப்படி அழைக்கப்படுகிறோம் என்று சொன்னால், ஆபிரகாமின் சந்ததியாகவே நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே காத்திருத்தல் என்பது ஒரு தண்டனை அல்ல. தயவு செய்து சிலரை தவறாக நீங்க புரிஞ்சிக்க கூடாது. காத்திருக்கும் அதிகமாக நீங்க காத்திருக்கும் போது ஆண்டவர் என்னை தண்டித்து விட்டாரோ? இல்லை. தான் காத்திருத்தல் என்பது தண்டனை அல்ல, அது ஒரு பயிற்சி காலம். ஒரு சிற்பி ஒரு சிலையை செதுக்கும் பொழுது அந்த கல் பொறுமையாக இருந்தால்தான் அது சிலையாக முடியும், இல்லைன்னா சிலையாக முடியாது. ஆகவே நாம் உருவாக்கப்படக்கூடிய இந்த பயிற்சி காலத்தில் நம்ம மிக மிகவும் காத்திருக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, நாம் அதிகமாக காத்திருக்கிறோமே, இந்த காத்திருக்கிறதுனால கிடைக்கும் பலன் என்ன? What I am going to be, what I am going to receive from God, நான் என்ன பெற்றுக்கொள்ள போகிறேன்? வேதத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. ஒரு பிடித்தமான வசனம் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள், கழுகுகளைப் போல செட்டை அடித்து அவர்கள் உயர எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் அவர்கள் சோர்ந்து போகார்கள் என்று வசனம் சொல்கிறது. காத்திருக்கிறவர்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சும்மா உட்கார்ந்திருக்கல, அவர்கள் புது பலன் அடைகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ காத்திருப்பு என்று சொல்லும் பொழுது, காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று சொல்லும் பொழுது அது உங்களை பலவீனப்படுத்தாது. ஒரு கழுகை போல உயர பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு தயார் பண்ணுகிறது, உங்களை உருவாக்குகிறது.
அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? இப்போ அடுத்த கேள்வி அதுதான். நம்ம அந்த மாதிரி காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கும் பொழுது நல்லா கவனிச்சுக்கிடுங்க, ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும், தவறாமல் செய்ய வேண்டும். ஒன்று, வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ள வேண்டும். நான் நிச்சயமாக விசுவாசிக்கிறேன், கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார். இந்த காத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசின வசனங்களை நினைவு கூறுங்கள். அந்த வார்த்தைகள் பொய்யுரையாது, நிச்சயமாக நிறைவேறும். ஸோ உங்க சூழ்நிலை என்ன சொல்லுதோ அதை விட தேவன் என்ன உங்களோடு பேசினார் அதை நம்ப வேண்டும். ஆகவே ரெண்டாவது காரியம், துதிக்க வேண்டும், துதிக்க வேண்டும். காரியம் நடந்து முடிஞ்ச பிறகு நன்றி சொல்கிறது விசுவாசம் அல்ல. நடக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் எனக்கு இதை செய்வார் என்று சொல்லி விசுவாசத்துல துதிக்கிறது தான் உண்மையான விசுவாசம். ஆமென், ஹல்லேலூயா. அதே போல நான் கண்டிப்பா சொல்றேன், சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நீங்க வாசிக்கும் பொழுது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திரு, நீ திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், கர்த்தருக்கே காத்திரு. அப்போ தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற காரியம், உண்மையை சொல்றேன், நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீங்க இப்போ கேட்கிற காரியத்தை விட ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். ஆகவே நான் இந்த செய்தியை முடிக்கிறதுக்கு முன்பதாக நான் எனக்கும் புரிகிறது, அது தாமதிக்கப்பட்ட பதில் தான். உங்க விஷயத்துல இது தாமதிக்கப்பட்ட பதில், ஆனால் மறுக்கப்பட்ட பதில் அல்ல என்று சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென்.